ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், seppankizhangu roast செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரே சைஸில் கிழங்கு கடையில் பொறுக்கி எடுத்துங்க. சின்னதுன்னா சின்னது, பெருசுன்னா பெருசு. அப்போ தான் நம்ம இந்த குக்கரில் விசில் விடுறதுக்கு வசதியாக இருக்கும். இதை நல்லா அலசிட்டு குக்கரில் சேர்த்து தண்ணி சேர்த்து ஒரு 5 விசில் விட்டு எடுத்துங்க. இது பெரிய கிழங்கா இருக்கிறதால நம்ம 5 விசில், இல்லைன்னா நீங்கள் 3 விசில் விட்டால் போதும். இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு நல்லா ஆறுனோன்னே இந்த கிழங்கெல்லாம் வெளியில் எடுத்து தோலை உரிச்சு எடுத்துங்க. இந்த மாதிரி உரிக்க ஆரம்பிச்சிங்கன்னா கொஞ்ச நாளையில் அது அப்படியே கலண்டு வந்துடும். கொஞ்சம் கொல கொலன்னு தான் இருக்கும், பட் பயப்பட வேண்டாம். இது வீணாயிடும், இது நல்லா இல்லை அப்படின்லாம் நினச்சிடாதீங்க. கொஞ்சம் இது கொல கொலன்னு தான் இருக்கும். இந்த மாதிரி ஈஸியாக உரிச்சு எடுத்துடலாம். உரிச்சு எடுத்ததுக்கப்புறம் இதை வந்து ரவுண்ட் ரவுண்டு பீஸாக கட் பண்ணிங்க. ஃபிஷ்ஷெல்லாம் இருக்கிற சைஸில் அந்த மாதிரி ஃபிஷ்ஷெல்லாம் எப்படி நம்ம தோசைக்கல்ல வச்சு வறுத்தா எப்படி பீஸ் போடுவோமோ அந்த மாதிரி இதையும் அழகாக ரவுண்ட் ரவுண்டாக பீஸ் கட் பண்ணி வச்சுங்க. எல்லா கிழங்கையும் கட் பண்ணிடுங்க. இது ஆக்சுவலாக எங்கள் 2 பேருக்கு இது ஜாஸ்தி தான் இருந்தாலும் இதை நான் ரோஸ்ட் பண்ணி வச்சுக்கிட்டு 2 நாளைக்கு நான் யூஸ் பண்ண போகிறேன். அதனால தான் கொஞ்சம் நிறைய கிழங்கு இதை வந்து நான் வாங்கிட்டு வந்தேன். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இதை ஜாஸ்தியாக இன்றைக்கி ஃப்ரை பண்ண போகிறேன். இப்போது ஒரு பாத்திரத்தை எடுத்து ஒரு அரை ஸ்பூன் சோம்புத்தூள் சேர்த்துங்க. 1 ஸ்பூன் உப்பு சேர்த்துங்க. அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அப்புறம் 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துங்க. மிளகாத்தூள் ஜாஸ்தியாக இருந்தால் தான் இந்த மாதிரி ஃப்ரை எல்லாம் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பேஸ்ட்டுக்கு வந்து நல்லெண்ணெய் கொஞ்சம் சேர்த்து நல்லா கலந்து விட்டு பேஸ்ட் மாதிரி ஆக்கிங்க. இதில் நம்ம அந்த கிழங்கு கட் பண்ணி வச்ச கிழங்கு சேர்த்துங்க. நல்லா கலந்து விடுங்க. என்னதான் நம்ம கலந்து விட்டாலும் அவ்வளவா அது ஒட்டலை. அது வந்து நம்ம ஒட்டுறதுக்கு கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து இப்போ நல்லா பிசைஞ்சு கலந்து விட்டோம்னா நல்லா வந்து எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகி நல்லா ஈவனாக வந்துடுது பாருங்க. இது ஒரு டிப்ஸ் ஆக்சுவலாக. கொஞ்சம் தண்ணி சேர்த்தாதான் இது வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வருது. இதில் வந்து கொத்தமல்லி கருவேப்பிலை தலையை சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு தோசைக்கல் அடுப்பில் வச்சு நல்லா எண்ணெய் சேர்த்து அதில் இந்த கிளறி வச்ச இந்த கிழங்கை வந்து வரிசையாக அடுக்கிடுங்க. இப்போ மீன் ரோஸ்ட்டுக்கெல்லாம் வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி கருவேப்பிலை சேர்த்திங்கன்னா செம்மையாக டேஸ்ட்டாக இருக்கும், வாசமாக இருக்கும். அந்த கருவேப்பிலையே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட்லாம். இப்போ இதை அடுக்கி வச்சாச்சு. ஒரு 2 நிமிஷம் கழித்து எல்லாத்தையும் பரட்டி வச்சுங்க. பாருங்க, செவந்து வந்திருக்கு இல்லையா? 2 நிமிஷத்துலேயே எப்படி செவந்திருக்கு பாருங்க. இது கல் வேற வந்து நல்ல இரும்பு கல்.
இதே மாதிரி ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை பரட்டி விட்டிங்கன்னா ஒரு 10-15 நிமிஷத்துலேயே நம்மளுக்கு சூப்பரான சேப்பங்கிழங்கு ரோஸ்ட்டு ரெடி ஆகிடும். நான் முன்னாடியெல்லாம் வந்து ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இதை வந்து சின்ன சின்ன வேக வச்சு சின்ன சின்ன பீஸாக வெட்டி எண்ணெய் சட்டியில் நல்லா எண்ணெயை ஊற்றி போட்டு வறுத்துக்கிட்டே இருப்பேன். வறுத்தாலும் வந்து உங்களுக்கு அது ரோஸ்ட் ஆகிறதுக்கு எண்ணெய் திருப்பி திருப்பி ஊற்றணும், வறுக்கிறதுக்கும் 1 hour ஆகும். நான் சமைக்க ஆரம்பிச்சதுலேருந்து இந்த ஒரு ஃப்ரை வந்து ஒரு அடுப்பில் கடந்துகிட்டே இருக்கும், அந்த அளவுக்கு டைம் ஆகும். ஆனால் இப்போ வந்து இது என் பையன் ஒரு தடவை என் தங்கச்சி வீட்டுக்கு போனப்ப அவள் இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணி கொடுத்தா இது டைமும் கம்மியாகுதுன்னொன்னே நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன். சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து சாம்பாருக்கெல்லாம் சைட் டிஷ்ஷாக ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.